ま、ちょっとでもま、そうですね。あ、ちょっとでもま、そうですね。あ、はい。あ、ちょっと待って。で、ですね、あの、結構ですね、あの、結構ですね、あの、結構ですね。と、結構ですね。と、10ですけどね。で、僕はもう本当にですね、<laughs> <laughs> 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 தமிழ்நாடு முழுக்க சலவை தொழிலாளர்கள் அனைத்திருந்த அண்ணா திமுகவுக்கு தான் ஆதரவாக இருக்கிறார்கள் நெட்டலைக்குத்தான் ஓட்டு போடுவோம் என்று தீர்மானத்தோடு இருக்கின்றார்கள் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டு வாயிலாக அரசாணை வெளியிட்டு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரிடைய கனவுகளை நனவாக்கி அவர்களை மருத்துவக் கல்லூரியில் படித்து டாக்டராக வருவதற்கு வாய்ப்பு கொடுத்து அரசாரை வெளியிட்ட முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடியார் எடப்பாடி பழனிசாமி வந்து ஸ்டாலின் விமர்சித்து ஒரு வெற்றியும் கூட எந்த ஓட்டம் விமர்சனம் அதாவது அரசியல் வந்து நடந்த முடிந்த அரசியல் பார்த்தால் ஒவ்வொரு நேரங்களிலும் திமுகவும் படுதோல்வி அடைந்திருக்கிறது

தமிழ்நாட்டுக்கு ஆறாவது வரலாகத்தான் ஒழிய தேர்தல் களத்திலே அண்ணா திமுக அண்ணா திமுக கூட்டணி திமுக திமுக கூட்டணி இதுதான் நிக்கமே ஒழிய தேர்தல் அறிவித்தவுடன் மற்ற கட்சிகள் எல்லாம் கரைந்து போகும் காணாமல் போகும்